Hello, good morning. Welcome back to our channel. Every year I go between 1st and 7th in Japan. They go for a Shichifukujin. It's 7 Lucky God visit. I might have explained in many videos earlier. So these 7 Lucky God means it's aimed to visit nearby your place, nearby your city. There will be 7 lucky gods. You have to visit in serial between 1st to 7th of every year, January. On these days, the temple will be open, meaning shrine inside also you can see actually. So this time we choose the Kameido Shichifukujin. I recorded everything and put it in the video for you. Please watch and share it with your friends. And you should also visit when you are in Japan actually. Okay. おはようございます。いつも私のビデオを見てるのでありがとうございます。今回も私、七福神で行って、亀戸にある七福神に行ってビデオを撮ってアップロードしましたんですが、見てください。ありがとうございました。வாங்க. நான் வருஷம் வருஷம் அந்த ஃபஸ்ட்டு டு செவன்த்து ஜனவரியில் இந்த ஜப்பானில் என்ன பண்ணுவாங்கன்னாங்க, இந்த செவன் லக்கி காட்னு சொல்லிட்டு ஒரு விசிட் போவாங்க. இது வந்து புனித யாத்திரை மாதிரி நம்ம ஊர்லெல்லாம். ஸோ இந்த டைம் நாங்கள் வந்து கமைதோவில் இருக்கிற ஷிச்சிஃபுகுஜின், அதாவது 7 லக்கி காட்ஸ் விசிட் பண்ணோம் ஆக்சுவலாக. அந்த 7 லக்கி காடோட பேர், அந்த கோயிலோட இடம் எல்லாம் வந்து ஜாப்பனீஸ்லேயும் இங்கிலீஷ்லேயும் போட்டிருக்கேன் ஆக்சுவலாக, பாருங்கள். ஸோ இது வந்து ஆக்சுவலாக ஃபஸ்ட்டு கார்டு நாங்கள் ஏற்கனவே ஃபஸ்ட்டு வீடியோவில் பார்த்துட்டீங்க ஆக்சுவலாக. இது செகண்ட் கார்டு ஆக்சுவலாக. செகண்ட் கார்டு வந்து பென்சாய்தான் அப்படின்னு சொல்லுவாங்க இவங்க ஆக்சுவலாக. பென்சாய்தான்றது வந்து இஸ் இப்போ நம்ம சரஸ்வதி மாதிரி இருக்குன்னு வச்சுங்களேன் இந்த சாமி ஆக்சுவலாக. கையில் வந்து வீணை வச்சுருக்கோம். அதான் கலை செல்வத்துக்காக நான் கடவுள் இது ஆக்சுவலாக, புரியுதுங்களா? வீணை வச்சுருப்பாங்க. அவங்க தான் சரஸ்வதி மாதிரி இருப்பாங்கன்னு வச்சுங்களேன். சரஸ்வதின்னு தான் சொல்லுவாங்க சில இடத்துலலாம். நிறைய நான் நரித்தாவில் கூட பார்த்தீங்கன்னா சரஸ்வதி டெம்பிள்னு போட்டிருப்பேன் நான் ஆக்சுவலாக. அதுதான் அது ஆக்சுவலாக. இந்த கோயிலுக்கு பக்கத்தில் மட்டும் இந்த இந்த இது சின்னதாக கூட இருக்குது பார்த்தீங்களா. ஆனால் இது பெரிய கோயில். இந்த கோயிலில் இந்த பென்சாய்த்தான்றது வந்து ஒரு சின்ன சாமி மாதிரி வச்சுருப்பாங்க. ஆனால் இன்றைக்கி அந்த 7 ஷிச்சிஃபுகுஜின் அங்கங்கே எழுதியிருக்காங்க பாருங்கள் ஜாப்பனீஸ்லேயே. நான் உங்களுக்கு அதனோட இங்கிலீஷ் ட்ரான்ஸ்லேஷனும் போட்டிருக்கேன் இந்த இதில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், புரியுதுங்களா? ஸோ இவங்க இது அதான் ஒரு ஒரு கடவுளுக்கும் ஒரு ஒரு இது இருக்குது ஆக்சுவலாக. இதுக்கு ஃபஸ்ட்டு கடவுள் பார்த்தீங்கல்ல, அந்த கடவுள் வந்து லாங் லிவிங்காக இது ஒர்ஷிப் பண்ணுவாங்க. இந்த கடவுள் வந்து இதுக்காக கலைச்செல்வத்துக்காக, இந்த சாமியை கும்பிட்டுட்டு நம்ம மூணாவது சாமி போயிட்டோம் இப்போ ஆக்சுவலாக. இந்த டெம்பிளில் பார்த்தீங்கன்னா இந்த கமைதாவில் மட்டும் இந்த கோயில்லையே ரெண்டு இந்த 7 சிச்சிஃபுக்குஜின்னு இருக்கும். அதாவது ரெண்டு லக்கி காட்ஸ் இருக்கும் ஆக்சுவலாக. ஒன்று வந்து எபிசு, இன்னொன்று வந்து தைகோக்குன்னு பேர். ரெண்டு சாமி ஆக்சுவலாக, ரெண்டு சாமியுமே அங்கே நான் எடுத்திருப்போம். எபிசுன்றது வந்து அன்பு, மரியாதை, செல்வம், இந்த மூணுத்துக்கும் அந்த அன்பு எபிசுன்றத சாமியை கும்பிடுவாங்க ஆக்சுவலாக. இந்த கோயிலுக்கு பேர் வந்து கடோரி, கடோரி அப்படின்னு பேர், கட்டோரி ஷ்ரைன் அப்படின்னு பேர் கமைதோவில். எபிசுக்கு வந்து அன்பு, மரியாதை, செல்வம். டைகோக்குன்னு சொன்னோம்ல, அது வந்து செல்வத்துக்கும் அதிர்ஷ்டத்துக்கும், செல்வம் லக்கிக்கும், அதாவது வெல்த்திக்கும், புரியுதுங்களா? அதுக்காக கும்பிடுற சாமி ஆக்சுவலாக. அது ரெண்டுமே இந்த ஷ்ரைனில் தான் இருக்குது ஆக்சுவலாக. எபிசுவும் தைகாக்குவும், தைகோக்கு அப்படின்னு படிக்கணும் ஜாப்பனீஸில். ஸோ இதனால் பார்த்தீங்கன்னா இந்த கோயிலில் பார்த்தீங்கன்னா கூட்டம் அதிகமாக இருந்தது, க்யூ பெருசாக இருந்தது. நாங்கள் நின்று <coughs> பொறுமையாக கும்பிட்டு வந்தோம். அந்த சின்னதாக தெரியுது பாருங்கள் லாங் டிஸ்டன்ஸில், <coughs> அதுதான் அந்த ரெண்டு சாமியும் ஆக்சுவலாக. அதை நான் வந்து இந்த பெரிய கோயிலுக்கு சாமி கும்பிட்டுட்டு திருப்பி வரும்போது நான் திருப்பி அதை வந்து வெரி க்ளோஸ்அப்பில் வீடியோ எடுத்து போட்டிருப்பேன் பாருங்கள். ஸோ இங்கே இதுதான் இந்த சாமி தான் ஆக்சுவலாக. இதில் வந்து ரெண்டு சாமியும் இங்கே எபிசும் இருக்குது, தைகோக்குவும் தைகோக்கு கோக்கு அப்படின்னு ரெண்டு சாமியும் இந்த ஒரு இடத்துல தான் வச்சுருக்கிறாங்க ஆக்சுவலாக. இந்த மாதிரி கமைதோவில் மட்டும் இல்லைங்க. இது வந்து கமைதோவில் நான் பார்க்குற சிச்சிஃபுகுஜின். நான் பார்த்தீங்கன்னா நீங்கள் என்னுடைய வீடியோவில் பார்த்தீங்கன்னா சம்டைம்ஸ் கோத்தோக்குள்ளே எடுத்து போட்டிருப்பேன். அதே மாதிரி எல்லா ஏரியாவிலும் இருக்கும். இந்த சாமிக்கிட்ட வந்து பார்த்திங்கன்னா ரெண்டு சிலை வச்சுருப்பாங்க ஆக்சுவலாக. அதில் வந்து நீங்கள் என்ன பண்ணலான்னா, அவங்கள வந்து அங்கே தண்ணி வச்சுருப்பாங்க. அந்த தண்ணியை எடுத்து அந்த சாமியை கழுவணும் நீங்கள் ஆக்சுவலாக. எல்லா பார்ட்டும் கழுவுனாங்கன்னா, அதாவது அந்தந்த அந்த பாகத்தில் இருக்கிற வலி உங்களுக்கு இருக்காது அப்படின்றது இவங்களுடைய ஐதீகம் ஆக்சுவலாக. நம்ம மட்டும்தான் ஐதீகம் நம்ம நினச்சிட்டு இருக்கிறோம்ல, இவங்களும் நல்ல ஐதீகத்தை ஃபாலோ பண்ணுவாங்க ஆக்சுவலாக. இது வந்து கோயிலோட மெயின் என்ட்ரன்ஸு. இந்த என்ட்ரன்ஸ் வழியாக தான் உள்ளே வந்து நாங்கள் அந்த மெயின் கோயிலுக்கு சாமி கும்பிட்டோம் ஆக்சுவலாக. ஸோ இது வரைக்கும் நம்ம என்ன பண்ணியிருக்கோம், இந்த சிச்சி ஃபுக்குஜின், அதாவது 7 அதிர்ஷ்ட கடவுள்னு சொல்கிறோம்ல, 7 லக்கி காட்னு சொல்கிறோம். அதில் வந்து 4 கடவுளை பார்த்துருக்குறோம். ஃபஸ்ட்டு வந்து லாங் லைஃப்க்காக ஒன்று பார்த்தோம். அடுத்தது வந்து கலை செல்வத்துக்காக பார்த்தோம். மூணாவது எபிசு வந்து அன்பு மரியாதை செல்வத்துக்காக பார்த்தோம். நாலாவது கடவுள் வந்து தாய்கோக்கு செல்வத்துக்கும் அதிர்ஷ்டத்துக்கும் பார்த்தோம். இது வரைக்கும் 3 கோயில் தான் போனோம். ஆனால் 4 சாமி அது உள்ளே இருந்து பார்த்துட்டோம். புரியுதுங்களா? இது இல்லாமல் இன்னும் நம்மளுக்கு வந்து 3 சாமி இருக்குது ஆக்சுவலாக. அடுத்த சாமிக்கு பேர் வந்து இங்கேருந்து நடந்து எல்லாமே பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 5-6 கிலோமீட்டருக்குள்ளே இருக்கும். அதாவது மார்னிங் ஒரு கிளம்புனீங்கன்னா நீங்கள் எல்லாம் குளிச்சுட்டு கிழிச்சிட்டு ஒரு 10 மணிக்கு, நாங்கள் இன்றைக்கி லேட்டாக தான் கிளம்புனோம், 10:30 மணிக்கு தான் கிளம்புனோம். But we finished by 2 o'clock. ஆமாம், 1:30, 1:45க்கெலாம் முடிச்சுட்டு லஞ்சுக்கு போயிட்டோம்னு வச்சிங்களேன். இப்போ அடுத்த கோயிலுக்கு நம்ம இங்கேருந்து போவோம். அடுத்த கோயில் வந்து பார்த்திங்கன்னா பிஷமான்தென் அப்படின்னு பேர் அந்த கோயில் பேர், அந்த சாமி பேர் பிஷமான்தென் அப்படின்றது சாமி, புரியுதுங்களா? இதாவது அஞ்சாவது சாமி பிஷமான்தென் சொல்லிட்டு. இந்த சாமி எதுக்காக அப்படின்னு சொன்னால் தைரியமும், இதுதான் பிஷமான்தென் சாமிக்குள்ளே போகிறோம் ஆக்சுவலாக. இந்த சாமி எதுக்குன்னா தைரியத்துக்கும் நல்ல அதிர்ஷ்டத்துக்கும் இந்த சாமியை கும்பிடுவாங்க ஆக்சுவலாக. தைரியத்துக்கும் நல்ல அதிர்ஷ்டத்துக்கும் இந்த சாமியை கும்பிடுவாங்க ஆக்சுவலாக. ஸோ இந்த சாமியும் பார்த்தீங்கன்னா சின்ன கோயில் மாதிரி தான் தெரியும். ஆனால் ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா இது வந்து பெரிய ஷ்ரைன் கிடையாது, சின்ன ஷ்ரைன் தான் ஆக்சுவலாக. இது வந்து இந்த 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 இதுக்கே வந்து ஃபுமோயின் டெம்பிள் அப்படின்னு பேர் இந்த டெம்பிளுக்கு. இந்த டெம்பிளுக்குள்ளே நம்ம சாமி இருக்கும், பிஷமான்தன்ற சாமி இருக்கும் ஆக்சுவலாக. இந்த சாமி தைரியத்தையும் நல்ல அதிர்ஷ்டத்தையும் கொடுக்கும் ஆக்சுவலாக. அதாவது பார்த்தீங்கன்னா கடைசியாக ஒரு 3 சாமிங்களே பார்த்தீங்கன்னா அதில் அதிர்ஷ்டம், நிறைய அதிர்ஷ்டம் கொடுக்குறது லக்கி காட்ஸ். அதனால தான் நல்லா லக்கின்னு சொல்லுவாங்க ஆக்சுவலாக. இது வந்து ஒரு சாமியோட ஸ்டாச்சு. ஆக்சுவலாக இவங்க நின்று ஃபோட்டோ எடுத்தாங்க எங்கள் வீட்டில், பையன் ஃபோட்டோ எடுத்தான். ஸோ அதனால் நானும் கவர் பண்ணி போட்டேன் வீடியோவில் ஆக்சுவலாக. ஸோ இந்த சாமி இப்போ நம்ம இன்னும் சாமி கிட்டே போகலை, அடுத்தது தான் சாமி போவோம். சாமி இங்கெல்லாம் சாமி கும்பிடும்போது இந்த 5 எண் இருந்தால் நல்லது அப்படின்வாங்க கோயிலுக்குள்ளே போடுறதுக்கு. நாங்கள் அதுவும் இல்லாமல் எப்பயும் போல் உங்களுக்கு தெரியும், ஒரு ஸ்டாம்ப் ஒன்று வாங்குவோம் நாங்கள் ஆக்சுவலாக. அதாவது வந்து ஒரு அட்டை மாதிரி இருக்கும். அந்த அட்டையில் வந்து அந்தந்த கோயில்லையும் அன்னைக்கு மட்டும் என்ன பண்ணுவாங்க வச்சுருப்பாங்க, ஸ்டாம்ப் வச்சுருப்பாங்க. அந்த இடம் தான் அது போகிறாங்க பாருங்கள், அந்த இடத்துல ஸ்டாம்ப் போட்டு கொடுப்பாங்க. இதுதான் வந்து அந்த பிஷமான்தன் சாமி கூட கோயில் ஆக்சுவலாக. லைட்டாக தூறல் போட்டது நாங்கள் அங்கெல்லாம் இருக்கும்போது ஆக்சுவலாக. இதெல்லாம் வந்து அந்த பக்கத்தில் இருக்கிற சாமி ஆக்சுவலாக. இதுக்கு இதான் இந்த இதுக்கு வந்து உங்களுக்கு நல்லா தைரியத்தையும். ஆனால் இந்த இடத்துல மட்டும் அவர் என்ன பண்ணார்னா கையால் எழுதினார். எல்லா இடத்துலையும் ஸ்டாம்ப் போடுவாங்க. ஸ்டாம்ப் போடுறதுக்கு ஒரு காசு, கையால் எழுதுறதுக்கு ஒரு காசு. இவர் ஸ்டாம்ப் போட்டார். அதனால் அதை நான் ரெக்கார்ட் பண்ணி போட்டிருக்கேன் உங்களுக்காக ஆக்சுவலாக, புரியுதுங்களா? இப்போ அடுத்த கோயில் வந்து 6வது சாமி போகிறோம் நம்ம ஆக்சுவலாக. அந்த சாமிக்கு பேர் வந்து ஃபுக்குரோ குஜு. ஃபுக்குரோ குஜுன்னு பேர் இந்த சாமி பேர். நம்ம நேராக தெரியுதுல்ல, அது வந்து மெயின் டெம்பிள், மெயின் கோயில். அந்த கோயிலுக்கு வந்து தென்சோ ஸ்ரைன் பேர். இந்த கோயில் வந்து தென்சோ ஸ்ரைன் பேர். ஆனால் நம்ம சாமி, அதாவது இன்றைக்கி பார்க்க வேண்டிய சாமி, அதாவது அதிர்ஷ்டம் ஷிச்சிஃபுக்குஜனில் 7 லக்கி காடில் இருக்கிற ஒரு காடு வந்து அந்த சாமிக்கு பேர் வந்து ஃபுக்குரோ குஜு அப்படின்னு பேர். இது எதுக்காக நான் எடுத்தேன் நான் வீடியோ உங்களுக்கு காட்டுறதுக்காக, இந்த போன வருஷம் சில இங்கே இந்த கோயிலில் வாங்கினதெல்லாம் இதுதான் அந்த சாமி ஃபுக்குரோ குஜு. அதான் ஃபுக்குரோ குஜு. இது வந்து இதுதான் சின்ன சாமி மாதிரி தான் இருக்கும் ஆக்சுவலாக. இதுதான் வந்து 7 Lucky God, புரியுதா? ஆனால் இது வந்து மெயின் அந்த கோயிலுக்குள்ளே இந்த ஒரு காடை வச்சுருப்பாங்க. சின்ன சின்ன இடத்துல எல்லா கோயிலுமே பார்த்திங்கன்னா பெரிய பெரிய கோயில், அந்த கோயிலில் சின்னதாக இந்த சாமி லக்கி காடை வச்சுருப்பாங்க. ஆக்சுவலாக நம்ம வந்து அந்த லக்கி கார்டுக்கு இந்த 7 நாள் தான் ரொம்ப ஃபேமஸ் ஆக்சுவலாக. எல்லோரும் போய் இங்கே நீங்கள் கார்டுனாலே உள்ளே பார்த்தீங்கன்னா தெரியும் பாருங்களேன். இங்கே பாருங்கள், எல்லாமே நம்மளுடைய சாப்பிட பொருளை அவங்க குடிக்கிற அந்த ட்ரிங்க்ஸ் இருக்குல்ல, அதை வச்சு அந்த சாமி, இதுதான் இவர் தான் சாமி ஆக்சுவலாக. சாமியை வச்சு அங்கே ஒரு சின்னதாக உண்டியல் வச்சுருப்பாங்க. உண்டியலில் பணத்தை போட்டுட்டு நம்ம சாமியை கூப்பிட்டுட்டு வெளியே வரணும் ஆக்சுவலாக. இது வந்து நம்ம 6வது சாமி முடிச்சுட்டு இப்போ 7வது சாமி போகிறோம். 7வது சாமி தான் லாஸ்ட்டு சாமி நம்மளுக்கு இந்த சிச்சிஃபுகுஜினில். இந்த 7வது சாமிக்கு பேர் வந்து ஹொத்தோய் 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 அப்படின்வாங்க. இவருடைய இது என்னன்னு கேட்டிங்கன்னா சிம்பிளாக இருக்கணும், சிம்பிளிசிட்டி பட் லக்கி, அதிர்ஷ்டம். அதாவது எளிய மற்றும் நல்ல அதிர்ஷ்டம் அப்படின்னு சொல்லுவாங்க தூய தமிழில். இதை அப்படியே டிரான்ஸ்லேட் பண்ணிங்கன்னா எளிய நல்ல அதிர்ஷ்டம் கொடுக்கக்கூடிய கடவுள் இவர் ஆக்சுவலாக ஹொத்தோய். இந்த டெம்பிளுக்கு பேர் வந்து ரியோகஞ்சி டெம்பிள்னு பேர். ரியோகஞ்சி டெம்பிள்னு பேர் ஆக்சுவலாக, புரியுதுங்களா? இவர் தான், இதுதான் இந்த சாமி தான் ஆக்சுவலாக. இது வந்து இல்லை, இது வந்து இந்த கோயிலில் இருக்கிற சாமிகள் நிறைய கோயில் இருக்கும். இந்தோ இருக்குது பாருங்கள், இப்போ எதிர வருது பார்த்தீங்களா? அதில் ஆக்சுவலாக இந்த ஃப்ளாகில் என்ன இருக்குன்னா கமைதோ சிச்சி ஃபுக்குஜின்னு எழுதிருக்கிறான் ஆக்சுவலாக. கமைதோட 7 லக்கி கார்டில் இது ஒரு கார்டு. இவர் தான் அது ஆக்சுவலாக. இவர் பார்க்கறதுக்கு அந்த மணி கார்டு மாதிரி இருப்பார் ஆக்சுவலாக. நம்ம மணி கார்டு பார்த்தீங்களா தெரியுது, மணி கார்டு மாதிரி இருப்பார். மணி கார்டு தான் ஆக்சுவலாக. ஸோ இதுதான் வந்து 7th god, 7th lucky god ஹோத்தோய் ஹொத்தோய் அப்படின்னு பேர். இவருடைய இது வந்து குணாதிசயம் என்னென்னா சிம்பிளாக இருக்கணும், நல்ல லக்கியாக இருக்கணும் அப்படின்ற மாதிரி. எளிய மற்றும் அது நல்ல அதிர்ஷ்டம். இங்கிலீஷில் சொல்ல போனோம்னா சிம்பிள் அண்ட் குட் ஃபார்ச்சூன் அப்படின்வாங்க. ஸோ இது எல்லாமே 7 லக்கி காட்ஸ் தான் இன்றைக்கி நாங்கள் போனோம் இந்த வாரம் ஆக்சுவலாக. அதாவது நாங்கள் வந்து தேர்ட் ஃப்ரைடே போனோம், நேற்று போனோம். ஸோ இன்றைக்கி நான் அப்லோட் பண்ணுறேன். Bye, take care, thank you so much, good luck.